சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் மாளிகையில் இல்லாத ஒரு thirukkural ஐ அச்சிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க, விருதை கொடுத்துருக்கிறாங்க. இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் அந்த விருதையும் வாபஸ் வாங்கியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்ச்சியை?
அதாவது இது முழுக்க முழுக்க வந்து ஒரு thirukkural பற்றிய ஒரு புரிதல் இன்மை அப்படிங்கிறத தான் இதை சொல்லணும். இன்னொன்று வந்து இவர்கள் எவ்வளவு தூரம் வரலாற்றை திரிப்பவர்கள் அப்படிங்கிறது இது இதன் மூலமாக நான் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்
ஏன்னா வந்து இது இப்போது மட்டுமல்ல, இதற்கு முன்பே thirukkural குறித்தும் திருவள்ளுவர் குறித்தும் ஆளுநர் நிறையா பேசியிருக்கார். நான் thirukkural ஐ படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்த உடனே எனக்கு வந்து முதன் முதலில் thirukkural புத்தகம் கொடுக்கப்பட்டது. அதனால் என்கிட்ட வந்து பத் thirukkural குறித்த பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் அந்த மொழிபெயர்ப்பு புத்தகங்கள்லாம் இருக்குது. நான் அதை வைத்து நான் thirukkural ஐ தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் பொது வெளியில் பேசியவர் ஆளுநர். அது மட்டுமின்றி அவர் போகிற இடங்களிலெல்லாம் thirukkural குறித்து தவறான ஒரு கருத்தை ஏற்படுத்துகிற வகையிலெல்லாம் முன்பு பேசியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து அது க இதே மாதம்தான், நான் இதை நிறையா சொல்லலாம் உதாரணம். ஆனால் இருந்தாலும் இப்போ சமீபத்தில் நடந்த சம்பவங்களை மட்டும் சொல்லணும் அப்படிங்கிறதுனால கடந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் முப்பதாம் தேதி வந்து திருச்சி சமயபுரத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அந்த கோவில் திருப்பணிகளை தொடங்கி வருகிற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் சென்னகரை சுப்பிரமணியன் என்பவர் எழுதிய வள்ளுவத்தின் மெய்ஞானம் அப்படிங்கிற ஒரு நூலை வெளியிடுறார். அந்த நூலை வெளியிடும் போது அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, thirukkural வந்து ஒரு ஆன்மீக நூல், அதில் வந்து thirukkural வந்து திருவள்ளுவர் வந்து சனாதன தர்மத்தினுடைய மாபெரும் துறவி அவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அந்த நூலை ஆளுநர் rn ravi வெளியிட்டார். அதை வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா தினமலர் வெளியீட்டாளர் ஆர் ராமசுப்பு. அப்போ இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து அதே உடனே ஜூன் மாதம் இன்னொரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, அது வந்து சென்னை மேற்கு மாம்பலத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் கழகத்தின் சார்பாக நடைபெற்ற thirukkural திருவள்ளுவர் நாள் விழா. அந்த விழாவில் போய் அவர் என்ன பேசுகிறாருன்னா, திருக்குறளுடைய சாராம்சங்களிலிருந்து தான் புதிய தேசிய கல்விக் கொள்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசுகிறார்.
ம்
அதை திருவள்ளுவரை வந்து பெருமையாக இங்கே தூக்கி பிடிக்கிற மாநிலம் வந்து புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, மறைமுகமாக தமிழ்நாட்டை தான் அவர் குறிப்பிடுறார். அடுத்து வந்து என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவர் சொல்லுகிற கருத்தை தான் சனாதன தர்மமும் சொல்லுகிறது அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில் பேசுறார். அதே போல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன பண்றார் அப்படின்னா வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக வேல்ராஜ் என்பவர் இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அங்கே ஒரு குறள் மாநாடு நடக்குது. அந்த குறள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசுகிற அப்போது வேந்தர் என்கிற பொறுப்பில் பல்கலைக்கழக வேந்தர் என்கிற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசிய ஆளுநர் rn ravi என்ன சொல்றார் அப்படின்னா, அங்கேயும் வந்து thirukkural என்பது வந்து ஒரு ஆன்மீக நூல் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதே போல வந்து இந்த திருக்குறளில் இந்த ஆன்மீக கருத்துக்கள் எல்லாம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்
அது வந்து குறிப்பாக ஜியு போப் அவர்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் முதன் முதல்ல. அப்போ அதற்கு பிறகுதான் பல்வேறு மொழிகளில் thirukkural வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. அப்போ அந்த ஜியு போப் தான் தன்னுடைய மொழிபெயர்ப்பில் வந்து ஆன்மீக கருத்துக்கள் எல்லாம் அந்த இந்து மதம் சார்ந்த ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் மாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆக இதையெல்லாம் வந்து எவ்வளவு தூரம் வந்து அவர் திருக்குறளை பற்றி ஒரு தவறான கருத்துக்களை இதுவரை மக்கள் மத்தியில் பரப்பி வந்தார் என்பதற்கு தான் இதெல்லாம் எடுத்துக்காட்டு. இன்னொன்று, இதெல்லாம் சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, தான் திருக்குறளில் ஒரு ஆழ்ந்த புலமை பெற்றவன்.
ம்.
ஏன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வந்த, பீகார்லேருந்து வந்த உனக்கு எப்படி திருக்குறளை பற்றி நீ ஏன் உன்னை சொல்கிற என்று மக்களோ யாரோ கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக நான் திருக்குறளை படிக்கிறேன், பத்து மொழிபெயர்ப்பு என்கிட்ட இருக்குது என்றெல்லாம் சொல்லி வந்தவர். ஆனால் அந்த பத்து மொழிபெயர்ப்பில் எந்த ஒரு மொழிபெயர்ப்பு நூலில் கூட இப்படி குறள் இருந்துச்சான்னு தெரியல. இப்போ வந்து அந்த குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு என்று சொல்லப்பட்டு தான் அந்த திருக்குறள் அச்சிடப்பட்டிருக்கிறது. செருக்கறிந்து சீர்மை பயக்கும் மறுப்பொடு மண்ணுஞ்சொல் மேல்வயப்பட்டு அப்படிங்கிற ஒரு குறளை தான் குறள் thirukkural தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு என்று அச்சிட்டு அவர்கள் அந்த விருதிலே கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே அவர்கிட்ட இருக்க குற மொழிபெயர்ப்பில் மட்டும் இல்லை, நீங்கள் உலகத்தில் இருக்க எல்லா திருக்குறள் நூல்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது குறள் என்ன அப்படின்னா, அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துயர பசித்து அப்படிங்கிற குறளை தான் திருவள்ளுவர் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது.
ம். ரெண்டுக்குமே சம்பந்தமே இல்லையே.
இப்போது அதை தான் நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, இதில் வந்து தவறுதலாக நடந்து விட்டது அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து தெரிய வந்த பிறகு சொல்கிறாங்க.
ம்.
தவறுதலாக அச்சிடப்பட்டு விட்டதுன்னா என்ன சொல்லலாம்னா, ஒரு வார்த்தை மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு எழுத்து பிழை இருக்கலாம்.
ம்.
இப்படி ஏதாவது நேர்ந்திருந்தால், இல்லை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுங்கிற குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சா போட்டுக்கலாம். இப்போ இவங்க குறிப்பிட்ட குறள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதில் ஏதாவது ஒரு குறளாக இருந்தால் கூட நாம் இதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அந்த எண்ணிக்கை வந்து தவறுதலாக மாற்றி போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளிலும் இப்படி குறளே இல்லை.
ஓ.
அப்படி வந்து முழுமையாக இது வந்து போலியாக ஒரு திருக்குறள் என்ற வகையிலே இது வந்து உள்ளே சேர்க்கப்பட்டிருக்கிறதே தவிர அது உண்மையான திருக்குறள் அல்ல. இதில் வந்து நூற்றி இருபத்தி மூணாவது குறளில் வந்து இதில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது.
ஓ.
அந்த சில வார்த்தைகளை எடுத்து இவங்களா வந்து ஏதோ ஒன்றை எழுதியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆனா ஆளுநர் ரவி என்ன சொல்றாருன்னா, அவங்க தரப்பு ராஜ்பவன் என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை, இது வந்து ஒரு டாக்டர் தான் வந்துட்டு இப்படி பண்ணியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆளுநர் ரவி அவர்கள் இது பொறுப்புல எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விலகுவதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா? ம்.
ஜூலை ஒன்றாம் தேதி வந்து தேசிய மருத்துவ தினமாக இந்தியாவிலே கொண்டாடப்பட்டு வருகிறது.
ம்.
அப்போ அதனுடைய கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வந்து ஜூலை பதிமூணாம் தேதி மருத்துவ தின விழா அப்படின்னு சொல்லி ராஜ்பவனில் நடக்குது. அங்கே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சிறந்த மருத்துவத்துறையில் சிறந்த பங்களிப்பை செய்தவர்களுக்கு ஒரு ஐம்பது பேருக்கு விருது கொடுக்குறோம். அதே போல் அந்த விருது பெறுக வந்த அந்த எல்லா மருத்துவர்களும் வந்து ஆளுநரோடு உரையாடுவது, அதாவது எண்ணி துணிக கருமம் என்கிற தலைப்பில் தொடர்ச்சியாக ஆளுநர் வந்து பல்வேறு தரப்பினரோடு பேசி கொண்டு வருகிறார். இதற்கு முன்பாக வந்து அவர் எப்பெல்லாம் இந்த எண்ணி துணிகம் கருமம் நடத்துகிறாரோ அது எல்லா நேரமும் அது கண்டிப்பாக விவாத பொருள் ஆகிவிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சர்ச்சையான செய்திகளை பேசுவது அவரோட வாடிக்கை.
ம்.
முன்பு ஒரு முறை இதே போன்ற இந்த யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களோடு இந்த எண்ணி துணிக கர்மம் என்கிற உரையாடலை அவர் நடத்திய போது தான் நான் வந்து ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்தாலே அது வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்று தான் பொருள், நிராகரிக்கப்பட்டது என்று தான் பொருள் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்போ இப்போ உண்மையான தீர்ப்பு எப்படி வந்துருச்சுன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். அப்படி அந்த வகையில் இந்த மருத்துவர் பிரதிநிதிகளோடு அவர் இந்த எண்ணி துணிக கர்மம் என்கிற தலைப்பிலே அவர் பேசுவதாக இந்த நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டிருந்தது. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இது விவாதம் வந்த பிறகு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாக்டர் விஜி மோகன் பிரசாத் என்பவர் தான் இதை நடத்தினார், அவர் தான் எல்லா மருத்துவர்களோடு தொடர்பு கொண்டார், அவர் தான் விருது எல்லாம் பண்ணார், நாங்கள் வந்து இடத்தை மட்டும்தான் கொடுத்தோம், மற்ற எதுவும் எங்களுக்கு தெரியாதுன்னு ராஜ்பவன் தரப்பில் சொல்லுகிறார்கள். மோகன் பிரசாத் ஒரு மன்னிப்பு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கார், அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கார். அவரில் அவரும் அதே தான் சொல்கிறார், நாங்கள் வந்து ராஜ்பவனில் வந்து கவர்னரை வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்தோம், அதனால் நாங்கள் ராஜ்பவனில் விழா நடத்தினோம், மற்றபடி வந்து இவங்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்றால் எதற்காக அந்த சர்டிஃபிகேட், அந்த மொமெண்டோ கொடுக்கப்பட்ட அந்த மொமெண்டோவில் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய லோகோவை பயன்படுத்துறீங்க, அந்த சிம்பலை பயன்படுத்துறீங்க என்பதுதான் கேள்வி.
ஓ.
நான் உங்களுக்கு அந்த விருதை பார்த்தாலே அவங்க கொடுக்கப்பட்ட லோகோவில் தெரியும், கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு இவரை கீழே போட்டுட்டு மேலே வந்து அந்த தமிழ்நாடு அரசினுடைய லோகோவை பயன்படுத்தியிருக்கிறார். அப்போது ரைட்டு, கவர்னர் வந்ததுனால அந்த லோகோ பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து ஆளுநர் ஒரு விருதை கொடுக்க போகிறார், அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக போகிறார், அப்போ அவர்களை பற்றி அவர் அறிந்து வைத்திருக்க வேண்டும்.
ம்.
அதே போல் அவர் கையால் ஒரு விருதை கொடுக்குறாருன்னா அப்போ அங்கே வந்து அது எல்லாமே சரியாக இருக்கான்னு அவர் பார்க்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்புகிற தீர்மானத்தில் எனக்கு இன்னும் விளக்க வேணும், இன்னும் விளக்க வேணும்னு அதை உட்காந்து பத்து தடவை படிச்சுட்டு அரசு துறை செயலாளர்களை அழைத்து விளக்கம் கேட்பது, அமைச்சர்களை அழைத்து விளக்கம் கேட்க தெரிந்த ஆளுநருக்கு நம்ம கையால் ஒரு விருது கொடுக்க போகிறாங்களா, அந்த விருதில் என்ன எழுதியிருக்கு, ஏன்னா உங்களோட க கையெழுத்து உங்களுடைய பெயரெல்லாம் அதில் இருக்குது.
அவர் பார்க்கலாட்டியுமே அதிகாரிகள் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு தானே கொடுப்பாங்க.
அதிகாரிகள் சென்றிருக்க வேண்டும். ஆளுநர் பார்க்க முடியவில்லை என்றால் அதிகாரிகள் செய்திருக்கணும். அவரிடம் தமிழ் படித்த அதிகாரிகள், தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் ஆளுநர் மாளிகையில் பணியாற்றவங்க இருப்பாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, குறள் முப்பத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு இருக்க, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க thirukkural எடுத்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போகுது.
ம்.
அப்போது அதை கூட அவர்கள் சரிவர செய்யவில்லை. ஆனால் அரசு அனுப்புகிற சட்ட முன்வடிவுகளுக்கு மட்டும் ஆயிரம் விளக்கம் கேட்பீங்க. அப்போ எவ்வளவு தூரம் வந்து இந்த நிகழ்ச்சி ஒரு பொறுப்பின்மையோடு, அதாவது நம்ம வந்து ஒரு அசால்ட்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி குறித்த எந்த ஒரு ஒரு பொறுப்பின்மையோடு இவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள். அது உள்ளபடியே rn ravi நடத்திய நிகழ்ச்சி தான் இது. அம்பலப்பட்டு போன காரணத்தினால அது பழி வந்து மோகன் பிரசாத் அவர் மட்டும்தான் இதற்கு காரணம் என்பதை போல அவர்கள் இன்றைக்கு மாற்றி இருக்கிறார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது மோகன் பிரசாத் அவர் சைட்ல இருந்து அடுத்து விசாரிக்கும் போது அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் அந்த வேலையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துருக்கார், தன் கீழ் இருக்கக்கூடிய ஒருவரிடம் கொடுத்துருக்கிறார்.
ஓ.
இன்றைய நாளிதழ்லாம் அது வந்திருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து சாட் ஜிபிடி உதவியோடு போட்டு பார்த்துருக்கார்.
ஓ.
சாட் ஜிபிடியில் வந்து இப்படி ஒரு குறள் இருந்ததாகவும் அதை எடுத்து நாங்கள் தெரியாமல் பயன்படுத்தி விட்டோம் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து சொல்கிறாங்க. அப்போது எவ்வளவு தூரம் ஒரு ஆளுநரை அழைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறவர்களுக்கு எவ்வளவு தூரம் பொறுப்பு இருக்க வேண்டும். அவர் படித்தவர், மருத்துவர், ஏதோ போகிற போக்கில் நிகழ்ச்சி நடத்துபவர்கள் அல்ல, ஒரு படித்த ஒரு மரியாதைக்குரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவர்கள். அதே போல் அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படுகிறவர்களோ விருதுகள் பெறுபவர்களோ எல்லோருமே வந்து அப்படியான ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். அப்போ எவ்வளவு தூரம் அவர்கள் வந்து பொறுப்போடு சமூக அக்கறையோடு நடந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதை எல்லாத்தையும் மறைத்து விட்டு இப்போ ஒருவேளை இது வெளிச்சத்துக்கே வரலைன்னா என்ன ஆயிருக்கும்? இது ஒரு thirukkural என்றுதான் அதை வைத்திருக்கிற அத்தனை பேரும் நினைத்து கருதி கொண்டிருப்பார்கள். அந்த உண்மையான thirukkural ஆர்வலர்கள் எங்களை போன்றவர்கள் யாராவது போய் அந்த டாக்டருடைய கிளினிக்லேயோ இல்லை அவர் வீட்லேயோ இந்த இதை பார்க்கும் பொழுது தான் இது தப்பான ஒரு குறள்னு சொல்லியிருக்க முடியும். இந்த ஊடகங்கள் மூலமாக இது வெளியாகவில்லை என்று சொன்னால் இதுதான் நடந்திருக்கும். ஆகவே வந்து இது ஒரு மிக மோசமான ஒரு முன்னுதாரணம். மீண்டும் மீண்டும் வரலாற்றை திரிக்கிற ஒரு செயலைத்தான் இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் அவர் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு பிறகு கூட அவர் இன்னும் திருந்தவில்லை அப்படிங்கிறதான் இந்த நடவடிக்கை காட்டுகிறது.
அப்போ நீங்கள் சொல்வதை வச்சு பார்க்கும்போது ஆளுநர் மாளிகையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு முறை எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் அந்த ஆளுநருக்கு வந்து அந்த விஷயத்தை கொண்டு போவாங்க, அவருடைய ஒப்புதலின் பேரில் தான் நடக்கும். அப்படின்றப்போ இது தெரியாமல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா, அல்லது தெரிந்தே திட்டமிட்டு இதை ஒரு விஷயமாக முன்னோட்டமாக நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பதா? ஏன்னா ஆளுநர் ரவியை பொறுத்த வரைக்கும் தமிழ்தாய் வாழ்த்து அவர் ஏற்காதவர். முதல்ல வந்துட்டு தேசிய கீதத்தை தான் ஒழிக்கணும், அதுக்கப்புறம் தான் தமிழ் தாய் வாழ்த்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேருந்தே வெளியேறக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இது திட்டமிட்டு thirukkural ஐ அவமானப்படுத்த வேண்டும், இல்லை ஒரு கேள்விக்குள்ளாக்க வேண்டும், இதை பற்றி ஒரு விவாதத்தை உருவாக்கி விட வேண்டும் என்பதற்காக உருவாக்கி இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா முதலமைச்சர் இதற்கு ஒரு நாள் முன்பு என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவரையும் thirukkural ஐயும் ஆரியர்கள் வந்து அபகரிக்க நினைக்கிறாங்க, அபகரிக்க நினைக்கிறார்கள் என்பதை விட ஏமாற்ற நினைக்கிறார்கள், அவங்கள்ட்ட ஆள் இல்லாதனால இவங்களை வந்துட்டு வச்சு ஏமாத்த நினைக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருந்தார். அது போலவே ராஜ்பவனில் நடந்த நிகழ்ச்சியுடைய செயல்பாடு இருக்குது. இது எப்படி பார்ப்பது? திட்டமிட்ட ஒரு நகர்வாக பார்ப்பதா, அல்லது தெரியாமல் நடந்தது கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுவதா, எப்படி பார்ப்பது?
இந்த செய்தியை வந்து இந்த நிகழ்வை கண்டிப்பாக நம்மால் வந்து இது அறியாமல் நடந்ததுன்னு நாம் புறக்கணித்து விட்டு போய்விடவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சர்ச்சைக்குரிய நபர் ஆளுநர் rn ravi என்பது அவருடைய இங்கே பணிக்காலத்துக்கு அவர் வந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அவர் அப்படித்தான் நடந்துக்கிறார். ஆளுநருடைய உரை அமைச்சரவையினுடைய மூலமாக எழுதி அனுப்பப்பட்ட ஆளுநர் உரையவே வந்து அவராக திருத்தம் செய்து கொண்டு வெவ்வேறு வடிவங்களை வெவ்வேறு பெயர்களை எல்லாம் விட்டுவிட்டு படித்தார். சில பகுதிகளை அவராக சேர்க்க துணிந்தார். இதையெல்லாம் செய்தவர் அவர். தமிழ்நாடு என்கிற பெயரை ஒரு மிக பெரும் போராட்டத்துக்கு பிறகு தியாகி சங்கரலிங்கனார் போன்றவர்களுடைய உயிரையெல்லாம் விலையாக கொடுத்து அதன் பிறகுதான் பேரறிஞர் அண்ணா வந்து தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார். ஆனால் அந்த தமிழ்நாடுங்கிற பெயரையே பயன்படுத்தாமல் அவர் வந்து தமிழகம் என்று தான் சொல்லி வந்தார்.
ம் ம்
ஆங்கிலத்திலே கூட தமிழகம், அதாவது எழுத்து வாக்கில் வந்து சில நேரங்களில் தமிழ்நாடு என்பது போல தமிழகம் என்கிற பதம் பயன்படுத்தப்படலாம். ஆனால் ஆங்கிலத்தில் எழுதும்போது எல்லாருமே தமிழ்நாடு என்று தான் எழுதுவார்.
ம்
ஆனால் இவர் வந்து ஒரு முறை ஆளுநர் மாளிகையில் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்புதல்லையே பார்த்தீங்கன்னா தமிழகம் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதியிருந்தார். இப்படி வந்து தொடர்ச்சியாக அந்த வரலாற்றை மாற்றுகிற வேலையை இவர் தொடர்ச்சியாக செய்துட்டு தான் வந்தார். ஆகவே இந்த நிகழ்ச்சி என்பதும் கூட கண்டிப்பாக இவர்கள் வந்து ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற திட்டமிட்டு இவர்கள் நடத்திய ஒன்றாகத்தான் பார்க்க முடியுமே தவிர கண்டிப்பாக இதில் வந்து இது வந்து தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ கவிப்பேரரசு Vairamuthu அவருடைய எழுதியிருக்கக்கூடிய அந்த திருக்குறளுக்கான உரை, வள்ளுவர் மறை Vairamuthu உரை என்கிற நிகழ்வு, அந்த புத்தகத்தை வெளியிட்டு பேசும்போது தான் தமிழ்நாட்டின் முதல்வர் நீங்கள் குறிப்பிட்ட அந்த கருத்தை சொன்னார். அதாவது ஆரியத்துக்கு வந்து திருவள்ளுவருக்கு இணையான ஒரு பேரறிஞர் வந்து ஆளுநர் ஆரியத்துக்கு இல்லை, அதனால் அவங்க ஆள் இல்லாத காரணத்தினால திருவள்ளுவரை வந்து காவிச்சாய பூச பார்க்கிறார்கள். அவர்கள் வந்து திருவள்ளுவரை தங்களவர்களாக மாற்றி இங்கே நம்முடைய கருத்துக்களை எல்லாம் சிதைக்க நினைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். இப்போ அந்த நூலை எழுதிய Vairamuthu அவர்கள் கூட இன்னைக்கு அதே கருத்தை தான் பதிவு பண்ணியிருக்கார். இது வந்து ஒரு கற்பனை வள்ளுவர் எழுதிய விற்பனை thirukkural அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார்.
ப சிதம்பரம் கூட இது வந்து மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இந்த ஆமாம், அன்றைக்கு அதே நிகழ்வில் பங்கேற்றவர் தான் சிதம்பரம். நூலை வந்து தமிழ்நாடு முதல்வர் வெளியிடுகிறார். அந்த நூலை பெற்றுக்கொண்டவர் ப சிதம்பரம். ப சிதம்பரமும் இன்றைக்கு தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் இது வந்து ஒரு மன்னிக்க முடியாத குற்றம். ஏன்னா நான் முதல்ல சொன்னதான், அந்த வா ஏதோ ஒரு வார்த்தை மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு எழுத்துப்பிழை இருக்கும், ஒற்றுப்பிழை இருக்கும் அப்படின்னா அதை நம்ம சரி அது தட்டச்சு பண்ண இடத்துல நடந்திருக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து இது வெளியில் கொடுத்து தட்டச்சு பண்ணி தான் அந்த மொமெண்டோலாம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு இடத்துல இந்த தவறு நேர்ந்திருக்கும்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இல்லாத ஒரு குறளை புதுசாக எழுதிட்டு இது thirukkural தான், வள்ளுவர் எழுதுனதான் அப்படின்னு சொல்ல முற்பட்டால் இது எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுதான் அவர் இது ஒரு மன்னிக்க முடியாத குற்றம் என்று ப சிதம்பரம் அவர்களும் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படி தொடர்ச்சியாக இதே போல் பாஜக வந்து இதற்கு முன்பே திருவள்ளுவரை விழுங்கி செரித்து விடலாம் என்றெல்லாம் நினைத்தார்கள். பாஜகவினுடைய ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தருண் விஜயை வைத்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஊர்வலம் போனாங்க. நாங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வள்ளுவருக்கு சிலை வைக்க போகிறோம்னா அந்த சிலையை தூக்கி கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஊர்வலம் போய் கடைசியில் போய் அவர் எங்கே பண்ணாருன்னா, நான் கங்கை கரையில் நிறுவ போகிறேன்னார். ஆனால் கங்கை கரையில் போய் அங்கே வைக்கும் பொழுது நாங்கள் வந்து திருவள்ளுவரை இங்கே வைக்க முடியாது, ஏன்னா அங்கே வந்து ஒரு சூத்திரவாளுக்கு இடம் இல்லை என்று சொல்லிவிட்டு அங்கே வந்து அவர்கள் அந்த பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் அங்கே சிலை வைக்க முடியும். கங்கை நதிக்கரையில் வந்து சிலை என்பது வந்து இவங்களுக்கு தான் இருக்கணும் என்று சொல்லி அங்கே வள்ளுவருக்கு சிலை வைக்கப்படாமல் அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச அரசனுடைய பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தில் அந்த வள்ளுவர் சிலை தூங்கி கொண்டது. அப்புறம் மிகுந்த தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு பெரிய கண்டன குரல்லாம் எழுந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூங்கால வந்து அந்த சிலையை வச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு வகையில் வந்து thirukkural ஐ அபகரிப்பது, திருவள்ளுவரை அபகரிப்பது என்கிற வேலையை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இது அதனுடைய அந்த நாடகத்தினுடைய இப்போதைய காட்சி தான் rn ravi ஜூலை பதிமூணாம் தேதி நடத்திய காட்சி.
இப்போ தொடர்ச்சியாக ஒன்றிய அரசும் சரி, bjp modi அவர்களும் சரி, thirukkural ஐ வந்துட்டு நாங்கள் பல்வேறு உலக நாடுகளுக்கு கொண்டு போகிறோம், பல்வேறு மொழிகளில் modi அவர்கள் தான் கொண்டு போயிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி அவர்கள் காவி உடை அணிந்த திருவள்ளுவரை தான் வந்து இப்போ போர்ட்ரேட்டே பண்ணுறாரு. பாஜகவினர் அப்படி போர்ட்ரேட் தான் பண்ணுறாங்க. அப்போ ஒரு பக்கம் வள்ளுவரை நாங்கள் தான் போற்றுகிறோம், அவர் வந்துட்டு ஒரு புலவர், சித்தர், அவர் இந்து மத துறவி அப்படின்னு சொல்ல சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் thirukkural ஐ தப்பும் தவறுமாக இவர்கள் எழுதும்போது இவர்கள் அம்பலப்பட்டு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஆரியர்களுக்கும் திருவள்ளுவருக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத ஆளுநர் ரவி அவர்களே ஒரு சான்றாக வந்து காட்டி விட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக. அதாவது ஆரியத்திற்கு நேர் எதிரான ஒரு கொள்கையாக திராவிடம் எப்படி இருக்கிறதோ அதே போல் ஆரியத்தினுடைய நீதி நூல்கள் என்னெல்லாம் வந்து சொல்லுதோ அது அது எல்லாத்துக்கும் ஒரு எதிரான ஒரு நீதி நூலாகத்தான் நமக்கு வந்து thirukkural இருக்குது. இது வந்து பல முறை வந்து நாமளே பேசியிருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்துக்கள் வந்து தங்களுடைய நீதி நூல் என்று பேசுகிற அவர்கள் பின்பற்றுகிற பகவத்கீதையில் என்ன சொல்லுது அப்படின்னா, சதுர்வர்ணம் மாயா சிருஷ்டி, நான்கு வர்ணங்களையும் நானே படைத்தேன் என்று இறைவன் சொல்லுவதாக கீதையில் இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து வள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பால் எல்லாரும் சமம்.
ம்
அங்கே வந்து பிறப்பால் நான் நாலு பேரை அவங்கள பிரித்து பிறக்க வச்சுருக்கேன், ஏற்றத்தாழ்வை உண்டாக்கியது நான் தான் இறைவன் சொல்கிறார். அப்படித்தான் அந்த கீதை இருக்கிறது. ஆனால் இங்கே வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லுவது வந்து thirukkural. இப்படி வந்து நீ வந்து பார்ப்பனை தவிர மற்றவர்கள் வந்து நீ வந்து வேதத்தை படித்தா காதலை ஈயத்தை காத்தி ஊற்றணும் அப்படின்னு மனு சாஸ்திரத்தில் இருக்கிற மனு தர்மத்தில் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புவினும் கற்கை நன்றேன்னு இவருங்க சொன்னாங்க ஔவையார். அதைத்தான் இவர் சொன்னார், கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக, படித்தே ஆக வேண்டும் என்று கல்வியினுடைய சிறப்பை உணர்த்துகிற வகையிலே வந்து அதிகாரத்தை தந்தவர் வந்து வள்ளுவர். இப்படி இவங்க ஆரியத்துக்கும் திருவள்ளுவருக்குமான வேறுபாடுகள் என்பது வந்து நேரெதிர் வேறுபாடுகள். ஏதோ வந்து ஒரு ஒரே இதில் ட்ராவல் பண்ணையில் ஒரு சின்ன மிஸ்டேக் வருது அப்படிங்கிற ஒரு சின்ன மாறுதல் மட்டும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான வேறுபாடு அல்ல. இது இரண்டுமே நேர் எதிர் தத்துவங்கள், நேர் எதிர் கொள்கைகள். ஆக இந்த நேரெதிர் கொள்கையை வீழ்த்துவதற்காகத்தான் இவர்கள் அதை பயன்படுத்த பார்க்கிறார்கள். இப்போ வள்ளுவரை வந்து காவி உடை அணிய வைப்பது எதற்கு அப்படின்னா, இப்போ காவி உடை அணிய வைத்து வள்ளுவரை ஏதோ, ஏன்னா புகழ் பெற்று விட்டார், அந்த புகழை தங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து வள்ளுவருக்கு காவி உடை அந்த வடிவத்தில் வந்து புகைப்படங்கள் அச்சடிப்பது, அதை வந்து சுவரொட்டியாக போடுறது, இது எல்லாமே இதற்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு தமிழ்நாடு முழுவதும் கிளம்பிய பிறகுதான் ஆளுநர் வந்து அதையுமே வந்து ஒரு பத்திரிகையை ஒரு அழைப்பிதழ் அடித்து விட்டு மாற்றினார். காவி வடிவத்தில் அடிச்சுட்டு பிறகு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தோடனே அதை மாற்றினார். இப்படி வேலைகளை அவர்கள் தொடர்ந்து செய்வதற்கு காரணம் அதுதான். ஆனால் கண்டிப்பாக ஒரு பெரிய விழிப்புணர்வு பெற்ற மாநிலமான தமிழ்நாட்டில் வந்து இவர்களுடைய இது போன்ற எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்காது.
ஆளுநர் மாளிகையில் நடந்த அந்த நிகழ்வில் ஆளுநர் ரவி அவர்கள் தனக்கு எதுவும் தெரியாது என்று தப்பு நினைப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை கோடிட்டு நம்ம நேயர்களுக்கு எடுத்து கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்துள்ளமைக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.